எப்பா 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 என்ன வெயிலுப்பா இது, தாங்க முடியலப்பா, யாருமே வெளியவே வந்துடாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் சொல்ல வைக்குது.
என்னடி இது?
ஏன்னா அப்படி அடிச்சிட்டு இருக்கு வெயில். என் மூஞ்சி பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ வேர்த்தனி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வில்லேஜ் சைடில் இருக்கிறதுனால இந்த வெயிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால தாங்க முடியுது. அதே நீங்கள் சிட்டியில் யோசிச்சு பாருங்கள், இந்த வெயிலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொளுத்துற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், யாருமே வெளியே வரமாட்டாங்க. அப்புறங்க எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம வந்து வெயிலில் ஓரளவுக்கு தாங்கிடுறோம். ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுன்னு வந்திருக்கேன், எவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்கு பாருங்கள், நீங்கள் பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி அசால்ட்டாக மேயுது பாருங்களேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு சந்தேகம், விஷயன்றதை விட சந்தேகம், எப்படி தான் மேயுது அப்படின்ற மாதிரி. ஸோ எனிவே இது தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, உங்கள் ஊருங்களில் எவ்வளோ டிகிரி வெயில் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஆடு தான் ஓட்டுன்னு வந்திருக்கேன். எங்கள் வீட்டு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். பெரியவங்க சொல்லுவாங்க, வெயில் அடித்தா ஈவினிங் அல்லது சாயந்தரம் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது நடக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் தெரியும், பார்க்கலாம். கைஸ், நான் சொன்ன பார்த்தீங்களா, மதியம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயில் காஞ்சிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, சூப்பராக கூலிங் ஆகிடுச்சு. என்ன சரி ஆடு ஓட்டுனே வரேன், மேய்ஞ்சின்னு இருந்தது, டக்குன்னு மழை பெஞ்சிச்சு. இது பாருங்கள் எப்படி நனைஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ எனிவே இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு தோணுச்சு. So bye.